<laughs> <laughs> oh, sir, I couldn't see the movie, though you sent the movie. suddenly, called me to do cameo role. It took nearly half So, I couldn't see Sorry. I saw the child and it spoke volumes. Um, you talk about Bird Girl and I'm being a Batman with of Tamil here.

எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும்னு இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறாங்க எப்படிப்பட்ட சினிமா செய்கிறான் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய தையல தெரிய தைச்சோம் அதுக்காக ஒரு பெரிய ஆலோசனை ரொம்ப பேசலை ஏன்னா பஞ்சாயத்து பற்றி பேசணும் நிறைய பேருக்குப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான வந்து ஒரு டென் பிப்டீன் இயர்ஸ் இருந்தா கூட அண்டர்ஸ்டாண்ட் ஆர் பியூட்டிஃபுல் அந்த ட்ரைலரில் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகான அந்த கண்ணு ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அது அந்த படத்தை பக்கம் தான் தெரிஞ்சது அது வீராட்சிக்கு மாதிரி தான் நினைக்கிறேன் ஸோ நான் வாழ்த்துறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள் தான் வரணும் அது வருஷம் எடுக்கும் பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கேல வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட் கேள்ன்னு ஒரு பேர் தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ ஐ ரியலி ஐ ஆன் இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி அடைந்து கேட்குறேன் வெற்றி மரணம் எப்பொழுதுமே பெரிய ஆச்சு நிறைய சம்பாதிக்கிறதுனால படம் பண்ணுறானான்னு தெரியல ஆக்சுவலி ஆச்சு நான் நல்லா சம்பாதிக்கவே இல்லை நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி ஆச்சு வெற்றி வந்து ரொம்ப மெக்னிக்ஸ் எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளவு காலங்கள் தெரியும் இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால் இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரானரி மூவ் நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சுச்சிக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு கேப் ஒரு டைமில் அப்படியே ரொம்ப அமைதியாக மூஞ்சில் கை வச்சேன் அதெல்லாம் நினச்சாங்க அவன் மூணு சுடுச்சு இல்லை வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பேஷன் இல்லை அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் ஒன்று நினைக்கிறேன் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு நான்

அதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவனுக்கு முதல்ல நான் அதை மன்னிப்பு கேட்குறேன் ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்ச பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி என் தியானி அப்படின்றாங்க என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய வார்த்தை அதனால் மன்னிப்பு கேட்பேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவை விமர்சனத்துனா அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பீன்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் ஒரு பேர் பேர் நடத்தியவர் பேர் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சியில் ஒரு பழைய தமிழ் உள்ள ரொம்ப கருணை இருக்கும் அவன் மதத்தில் அவரோட ஒரு மூணாக ஒர்க் பண்ணு நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாக இருக்கிறேன் என்னை திட்டி திட்டி அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசியனா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூப்பிட்டார் உன்னை ஏட நான் அடக்கலைன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோட ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசாமல் தெரியும் என் தாய்கோட அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இங்கே கொண்டிருக்கும் திரு தான் அவர்கள் அந்த படத்தை போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவர்கள் பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பை நான் கேட்டுக்கேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பை எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் தயாரித்த ரெண்டு செருப்பாருங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் காரியெல்லாம் சேசி அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்கேன்

அதை ரெசீவ் பண்ணுறவங்க அதை வாங்குகிறவங்க சிரிக்கிறவங்க ஆழ்மணத்தில் இருந்து தான் சிரிக்கிறாங்க ஒரு ஜோக்குடியில் அன்னைக்கு மேடையில் அதான் நடந்துச்சு நான் வந்து அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெட்டி மன அனுப்பி கேட்டேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே இந்த பத்திரிகைகளும் விழுந்து வந்து சிரித்தாங்க அது அந்த அந்த வீடியோட நீங்க பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு எடுக்கிறேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் ஜோக் அது வந்து யாரையும் அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு பர்ட்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிறவே இல்லை ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை நான் தாக்கணும் எண்ணமே என்கிறதே இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் சண்டை போடும்போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பத்தி அடுத்த தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுந்து மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகள் பேசுகிறேன் நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொல்றேன் நண்பர்களே மேடையில் அது சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுறதுக்கு நாகரிக வேணும் சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் அது என்ன மேடைன்னு நினைக்கிறது ஒரு அரசியல் மேடை அது இது வந்து கூத்து செய்கிற கலைஞர்களுடைய மேடை அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வழி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பத்துனும் ஒரு டான்ஸ் கலை வந்து பேசுவாங்க தமிழகம் முழுக்க தெரியும் அது ரொம்ப நாக்கூசுற வாழ்த்துகள் பேசுவாங்க அது என்ன அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த யாரையும் துன்பத்து விழாக்கள் பேசணும் அந்த படம் என்ன ஆன்மாக்குள்ள செஞ்சுச்சு அந்த படம் பெருசா ஓடிச்சு எனக்கு தெரியல அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்கம் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணிருக்காங்க அதை பேசணும்னு நினைச்சேன் அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் மனதில் ஆழத்துல இருந்து பேசுறது உங்களுக்கு வந்து பாதிச்சு நான் கேட்கிறேன் திருக்குறள் காமத்து பாரு பெருமாள் முருன்னு எழுந்த சங்கத்தில் எத்தனை தடவை அல்பு என்ற வார்த்தையில் உபயோகித்திருக்காரு அவருடைய கற்றவர் இப்படி நான் சொல்லிட்டே போறேன் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தினுடைய பேரு இருட்டறைப்பு முரட்டு குத்துக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைப்புல முகமதனியும் டைசனும் பாக்ஸிங் போறோம்னு நினைச்சோம் மனசத்தோட சொல்லுங்க ஒரு ஆபாசமான டைட்டில் வித் ட்யூ ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரை பற்றி நான் பேசுகிறேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் அப்பா அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறோம்னு படம் போனான் மرج அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்துல இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்கள்ல வந்த மோசமான விவசாய காட்சிகளை கொண்ட படம் இல்லையா அப்ப என் நண்பர்கள் அந்த படத்தை பத்தி யாராவது விமர்சிச்சார்களா என் தம்பி விஜயசேதுபதி என் தம்பி தயாஜின் குமார ராஜா ஒரு படம் தான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலரில் தப்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்லை அது இல்லை அதுன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னோம் பார்த்தீங்களா அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா அன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லாரும் பார்க்குறாங்க மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க வேற பேர் பத்திரமா இருக்கிறவங்க ஐயா என்னுடைய என்னை பற்றி நீங்கள் சொன்னோம்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை பற்றி சொல்லணும்னா வெற்றி மாறம் நீங்கள் அழைச்சிருக்காங்கல்ல அவன்கிட்ட கேளுங்க என்னை பற்றி உங்களுக்கு கேளுனா என் தந்தை கூட ஒருத்தர் தான் அந்த பேப்பருங்க அவர்கிட்ட கேளுங்க நீங்கள் நேராக வந்து எனக்கு ஃபோன் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சியில் தான் தான் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்கள் சமூக கருத்து சொல்லலையா எங்கள் என் படங்கள் பேரன்பு இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்ட் கிட்ட போய் கரை சொல்லி நான் பெருசா வின் பண்ண நினைக்கல நான் கமல் சார்கிட்ட திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது நான் சொல்லாம போட்டுட்டேன் படங்களை நேசிப்பவன் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கை நேசிப்பவன் இல்லையா எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பிசாசு தூல என் குழந்தை ஆன்ரியா அவர்ட்ட கதை சொல்லுங்க அதுல ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் சொன்ன பேய் நிறைய விரசமா இருக்கிறா அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவைமா நடிக்க முடியுமா கேட்குது அவன் அதை கதை கிடைச்சோம் நான் நடிக்கிறாரு யாரு நான் என்ன பண்ணேன் ஈஸ்வரான பெண் நானும் உள்ள இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்ட்ரஸ் அவர் மிகச்சிறந்த ஆளுமையவர் அவன் என்ன பண்ணான் என் நம்பிக்கையில் என் கதை மேலே அந்த நம்பிக்கையில் அவர் அந்த ரூமில் போயிட்டு அவர் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவ வீட்டு வெளியே போயிட்டு பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் அவள் ஃபோன் பண்ணி எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டேன் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் படத்துல நான் காட்டி என் படம் ஓஹோனு பெரிய பேர் வாங்கலாம் பேர் வாங்கிடலாமா ஆனா உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்துல காட்டினா போஸ்டர்ல காட்டினா அதை பார்த்த இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா பிரசாமதமாக பார்ப்பாங்க அந்த காட்சி வேறான்னு சொல்லிட்டு வந்தீங்களா அந்த காட்சியை ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கேன் ரெண்டாம் அந்த படம் வந்து ஹேண்டில் இருக்கு அந்த படத்தை பார்த்து ஒரு மனுஷன் வெற்றிபார உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாமியில் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்ற பேசிட்டேன் அப்படின்னு சொன்னான் அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரிய ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க ரெக்கக்னிஷன் கிடச்சிடும் அந்த படம் உடம்புல இருக்குது நான் சினிமாவை நேசிப்பேன் சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன் எனக்கு அதைத்தான் வேற வேலையே நான் நான் பற்றி பண்ணேன் அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடல உங்களுக்கு தெரியாது அன்றைக்கு மறுநாள் நைட் ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் அந்த டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க அப்படி எனக்கு நெருக்கமான மனிதர் ஒரு பெரிய இயக்குனர் என்னை கூப்பிட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரக்கான கூட்டு போனார் ஒரு பெரிய ரூமுக்கு இருபது ரூம்ல எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடுக்கலாம் நான் சொன்னேன் ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் இந்த படம் நல்ல படம் ஒரு ரெண்டு ரூபாய் கொடுங்கயா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் எனக்கு தெரிஞ்சுது இருபது தனியர்களை உள்ளே வைத்து என்னை விரட்டி கேட்டு கையெழுத்து போட வச்சு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த திரைப்படம் அந்த சேனல்ல இது வரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கும் அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு கொடுத்து சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பர் ஒரு பென்சில் நாயை எடுத்துட்டு வந்தேன் அவ்வளவு வறுமையான குடும்பத்தில் இருந்து நான் கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன் நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் நின்று இருக்கேன் ஏன்னா அதில் நாலு பேர் இறந்து போயிட்டேன் அந்த எனக்கு துரோகம் செஞ்சான் அந்த மனசன் ஒரு பெரிய டேரக்டர் ஒவ்வொரு தரமும் நம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை பார்த்தீங்கன்னா மோசமா பேச முடியும் பேசுறதுக்கு ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் இல்லையா ஒரு விழாவை வந்து அந்த விழாவெல்லாம் கூடி விற்கிறோம் எதுக்கு நான் கொட்டு கலைக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறது அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை இருக்கு எனக்கு அவ்வளவு புத்தகம் வருஷம் படிக்கிறீங்க எனக்கு டைம் வருஷம் மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டேங்குக்குள்ள ஒரு சீன் வரும் கடைசி சீன் அது வந்து அந்த மோசமான மனிதன் அந்த ஈவல் கடைசியில சொல்லுவோம் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லாம சாப்பிடாம சொல்லுங்க எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளோ நாள் கெட்டதான் இருந்தேன் உங்களை நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன் அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன் நண்பர்களே நான் உங்கள் முன் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக கேக்கிறேன் நன்றி தேங்க்யூ so much sir